பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய பகவானுக்குரிய நாள். சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்போ காயமாகிய எங்கள் உடலுக்குள்ளரிக்க ஆன்மா தான் சூரியனுடைய சக்தி. அப்படி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய இந்த நன்னாளில் காயத்ரி மந்திரம், அதாவது மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சொல்லி சாஸ்வதமாக கிருஷ்ண பரமாத்மா உரைத்த அந்த மகா மந்திரமாகிய காயத்ரி மந்திரத்தை அதிகாலை இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சு முழுகி நாங்கள் ஒரு விளக்கேற்றி நல்ல மனம் கொண்ட ஊதுபத்திகள் வச்சு நாங்கள் குறைந்தது இருபத்தொரு தடவைன்னு சொன்னாலும் காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி உங்கள் சுவாசத்தை கவனித்து நீங்கள் தியானம் பண்ணும்போது எங்களுக்குள்ள அபாரமான சக்தி, இந்த உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு மகா மாபெரும் சக்தி எங்களுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கு. அந்த சக்தியை ஒரு குரு மூலம், அதை காயத்ரி மந்திரம் குரு பக்தி மூலம் அவர் சொல்கிற மாதிரி கேட்டு நாங்கள் தவம் பண்ணும்போது அந்த சக்தி வெளிப்படைஞ்சி உயர் பேரின்பமாக இறை இன்பத்தை தொட்டு அனுபவித்து அந்த இறை இன்பத்தை மனித உருவில் நடமாடும் கடவுளாக அந்த இறை இன்பத்தை கொண்டு ஞானத்தை பெற்று அந்த அறிவுபூர்வமாக உலகத்தில் எப்படி இன்ப துன்பங்களை ஹேண்டில் பண்ணி அதை நமக்கு பாதிக்காமல் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் பாதிக்காமல் நாங்கள் வாழ்வது எப்படி என்ற உயர் ஞானத்தை எங்களுக்கு சித்தர்களும் யோகிகளும் மகர்ஷிகளும் ஞானிகளும் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த கலியுகத்தில் துன்பங்கள் நிறைந்த வேதனைகள், வறுமை, சாக்காடு, பொருளாதார பிரச்சனை என்று சொல்லனா துன்பங்கள் வேதனைகள் அனுபவித்து கொண்டிருக்கும் இக்காலகட்டத்தில் மிக இலகுவாக நம்ம துன்பத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு பெரிய மாபெரும் சக்தி வாய்ந்த மகாமந்திரத்தை என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் இந்த மண்ணுலகத்துக்கு மனமும் வந்து கொடுத்து அடியேனும் அதை பருகி அண்டி வாரும் பக்தர்களுக்கு எதையும் எதிர்பார்க்காம தங்களுடைய துன்பங்களை தீர்க்கக்கூடிய இந்த மகாமந்திரத்தை சொல்ல வச்சு அவங்கள தபத்தில் ஆழ்த்தி யாகங்கள் யக்ஷங்கள் எல்லாம் செய்து தான தர்மங்கள் செய்ய வச்சு இப்படி நற்காரியங்கள் செய்யும் போது எங்களுக்குரிய துன்பத்துக்கு துன்பம் கொடுப்பது அப்படி என்று சொன்னால், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவ கர்ம வினைகள் தாக்கும் போது அது துன்பமாக எங்களை தாக்கும் போது அதுக்கு நாங்கள் நற்காரியங்கள் நல்ல விஷயங்கள், இப்போ காலை அதிகாலை பிரம்மமுகூர்த்தத்திலிருந்து காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணுற, சத்சங்கங்கள் கேட்குற, யாகங்கள் யக்ஷங்களில் பங்கு பற்றுறது, இப்படி தான தர்மங்கள் பண்ணுற, நல்லாரை காண்பது நன்று, நல்லார் சொல் கேட்பது நன்று, நல்லாரை நினைப்பது நன்று, நல்லாரை பார்ப்பது, நல்லார் கேட்குறது எல்லாத்தையும் நல்லதெல்லாம் செய்யும்போது அந்த எங்களுக்குரிய துன்பத்துக்கு நல்லது துன்பமாமையும். நாங்கள் செய்கிற நல்லது அவருக்கு துன்பம். அதனால் நாங்கள் பாருங்கள் நல்லத்தை செய்து போகும்போது எங்களுக்குரிய துன்பம் எங்களை விட்டு எங்களுக்கு தெரியாமலே அது அகன்று போகும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த வழியை நம்மளுக்கு என்னுடைய குருநாதர் காட்டி, அதை நீ எப்படி அந்த இன்பத்தை பெற்றையோ தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லி, இந்த உலகத்துக்கு நீ பெற்ற இன்பத்தை உனக்குள்ளதான் இருக்குது, அந்த இன்பத்தை தேடுவது எப்படி, அதை கண்டுபிடிப்பது எப்படி, குருவண்டா என்ன அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உணர வச்சு, இந்த மண்ணுலகத்தில் ஒரு பத்து பேரண்டான நீ காப்பாற்றணும் அப்பா சொல்லி கொடுத்து உன்னை அண்டி வருவரை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வருடங்களாக எதையும் எதிர்பார்க்காமல் விடாமல் அண்டி வரும் பக்தர்களுக்கு அவர்கள் குறைகளை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களை தவத்தில் ஆள வச்சு அவங்களுக்குள்ள சக்தியை, இரண்டாம் மனிதன் நினைச்சு வாழ்கிறவர் எதை நினைக்கிறானோ அந்த நினைப்பு அதுக்கு பாருங்கள் செயலாக மாறும். அந்த நினைக்க நினைக்க அந்த சக்தி பெற்று அது செயலாக மாறும்போது மனத்தை கொண்டு வாழ்கிறவன் மனிதன். அப்போ அந்த ஆன்மாவிலிருந்து சூரிய சக்தியாகிய காயத்ரியாகிய ஆன்மாவிலிருந்து நாங்கள் மனம் நினைக்கும் போது அந்த நினைப்புக்கு சக்தி வந்து இந்த ஐம்பொறிகளை கொண்டு செயலாற்றுவதுதான் மனிதனுடைய படைப்பு. அப்படி அவனுக்கு பாருங்கள் ஞானத்தின் மூலம் நல்லதை கெட்டதை பாருங்கள் இந்த மனத்தை கொண்டு செய்விக்க வேண்டிய மனிதன் என்று அறியாமை, பாசம், பற்று, அளவு கடந்த கோபம், இப்படி மாயையில சிக்கி மனம் போன போக்கெல்லாம் போய் அழிவு பாதையை நோக்கி வேகமாக முன்னேறி இன்றைக்கு எல்லா இடங்களும் நோயும் துன்பம் வேதனை அனுபவித்து கொண்டிருக்கும் இக் இக்காலகட்டத்தில் எங்களுக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதிகாலை எழுந்து காயத்ரி மந்திரம் சொல்லி உங்கள் சுவாசத்தை கவனித்து வாருங்கள். வரப்போகிற பாருங்கள் எல்லா துன்பங்களையும் எப்படி எதிர்கொள்ளக்கூடிய எதிர்கொண்டு வாழ்கிற ஞானத்தோடு வாழ்கிற அந்த சக்தி உங்களுக்குள்ள இருக்கு. அந்த சக்தி கூடும்போது அதை கொண்டு நாங்கள் துன்பத்தை துன்பத்துக்கு துன்பம் கொடுக்குற அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்க எங்களுக்கு துன்பம் வரப்போகிற துன்பத்துக்கு நாங்கள் சக்தி கூடி இருக்கும்போது, உதாரணத்துக்கு ஒரு கடலில் நாங்கள் பாருங்கள், ஒரு படகுல அக்கறை கடக்கிறதுக்கு வெளிக்கிடும் போது அந்த படகுட பாருங்கள் என்ஜின் பலமாக இருந்தால் காற்று கடலில் மழை வெள்ளம் இப்படி பலதரப்பட்ட இதுகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு அந்த போட் பாருங்கள், அந்த படகு அக்கறையில் போகிற மாதிரி அந்த படகு ஓட்டி அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போய் அக்கறையில் விட்ற மாதிரி நம்மளுக்குள்ள அந்த மாபெரும் சக்தி செயலற்றிருக்கிறதுனால தான் இன்றைக்கு துன்பம் வந்தால் அந்த துன்பமே எங்களை வென்று இறுதியில் மரணத்தை தழுவுறோம், இல்லாட்டி துன்பங்களை அனுபவிச்சு கொண்டிருக்கோம். ஆனால் எங்களுக்குள்ளே அந்த மகாசக்தி வெளிப்படைஞ்சுன்னா அந்த துன்பத்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணி அதற்கு நாங்கள் எப்படி துன்பம் கொடுத்து அதை வெற்றி அடைகிற என்பதை ஞானம் நமக்கு வரும். அப்படி அந்த ஞானத்தை தான் என் என் குருநாதர் போதிச்சார். அதனால் உங்களுக்கு எல்லாம் விளங்கியிருக்கும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய இந்த நன்னாளில் இதை கேட்டு நீங்கள் செய்யும் போது நீங்களும் உங்கள் குடும்பங்கள் மற்ற எல்லோரும் பாருங்கள் பாதுகாக்கப்பட்டு, நம்ம நான் காக்கும் கடவுளாகிய கிருஷ்ண பரமாத்மா சாஸ்வதம் உரைத்தது மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சொல்லி உனக்குள்ள காயத்துக்குள்ளே தான் ஆன்மாவாக இருக்கிறேன், காக்கிறாள். நான் கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை மூன்று நிலையிலையும் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்க என்னோட நீ தொடர்பு கொள்ளும் போது உனக்கு பாருங்கள் இந்த விழிப்பு நிலையில் எந்த எதிர் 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 விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க விழிப்பு நிலையில் எந்த துன்பம் வராமல் நான் காப்பாற்றுவேன்னு சொல்லி எங்களுக்குள்ள அந்த கடவுளை, அந்த உணர்வுள்ள பொருளை நம்ம நினைக்கும் போது உணர்வு இல்லாமல் நாங்கள் போக மாட்டோம், உணர்வற்ற நிலை ஏற்படாது. அப்படிப்பட்ட இந்த பகவானை நினைப்பதற்கு பெரிய அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.